ஷோ, எவ்வளோ நேரம் தான் இந்த போனே பாக்குறது. லீவ்ல ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு பார்த்தா டைமே போக மாட்டேங்குது. மா மா.
என்னடி?
ரொம்ப போர் அடிக்குதுமா.
என்ன பண்ண சொல்ற?
எங்கேயாச்சும் போலாம்.
அடிக்கிற வேலை எங்க போறது?
எங்கேயாச்சும் போலாம்.
அப்போ நீ எங்கேயாச்சும் போ, நான் வீட்லயே இருக்கேன்.
மா மா இருங்கம்மா. ஒரு நல்ல ஐடியா, நம்ம வேணா மாலுக்கு போலாமா?
ஏற்கனவே உங்க அப்பா செலவாகுதுன்னு கத்திட்டு இருக்காரு, இதுல மால் வேற.
செலவாகுமா? ச்சே. மா, அப்பனா நம்ம படத்துக்கு போலாமா? ரொம்பலாம் செலவாகாது.
இது படமா? ஐயோ, ஒரே சத்தமா இருக்கும், எனக்கெல்லாம் செட்டே ஆகாது.
அப்ப காதுல பஞ்ச வச்சுட்டு படம் பாருங்க.
என்னது?
மா, பக்கத்துல இருக்க பார்க்காச்சும் போலாமா? அங்க போறதுக்கு ஒரு செலவுமே இல்லம்மா.
பார்க்கா? ஆ, போலாம். ஆனா என்ன, எல்லாரும் அங்கதான் இருப்பாங்க, ஒரே கூட்டமா இருக்கும். லீவ் இல்லையா?
அப்ப எல்லா இடத்துலயும் கூட்டமா தான் இருக்கும். எங்கேயுமே நான் கூட்டின்னு போக மாட்டீங்களா? எனக்கு இப்ப எங்கேயாச்சும் போயே ஆகணும்.
இப்ப என்ன உனக்கு, வெளில எங்கேயாவது போகணும் அதானே? இரு, இந்தா கடைக்கு போய் முட்டையும் பாலும் வாங்கிட்டு வா போ.
என்னது பாலும் முட்டையுமா? நானும் வாங்கிட்டு வர மாட்டேன்.
வாங்க முடியாது, அப்ப நைட் சோறும் கிடையாது.
ஐயோ, பட்னி போட்டுருவாங்களோ. சரி சரி போறேன்.
ஏய், அப்படியே வெளியில குப்பை வச்சிருக்கேன், அதையும் போற வழியில கொட்டிட்டு போ. ஹலோ, ஆ, என்னது ட்ரிப்பா? என்னங்க சடனா சொல்றீங்க?
என்னது ட்ரிப்பா? ஐயா ஜாலி.
இப்படி திடீர்னு சொன்னா எப்படிங்க? இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
ஐயோ அம்மா, நம்ம பாத்துக்கலாம், சீக்கிரமா ரெடி ஆயிடலாம்.
என்ன உளறா இவ? ஆ, ஆ, சொல்லுங்க சொல்லுங்க. சரி, இப்ப எவ்வளவு நாள் ஆகும் வரத்துக்கு? என்னது 15 நாளா? ஐயோ, 15 நாள் என்ன பண்றது?
ஆ, 15 நாளா? ஐயோ கடவுளே, நன்றி நன்றி.
இவளுக்கு என்னாச்சு? சரி, எந்த ஊருக்குங்க ட்ரிப்பு? என்னது ஊட்டி, கொடைக்கானல், மூணாரா?
ஆண்டவா, எங்க அப்பாவுக்கு நல்ல புத்தி கொடுத்துட்டப்பா.
சரிங்க, நான் வைக்கிறேன். இப்படி கடைசி நிமிஷத்துல சொன்னா என்னதான் பண்றதுன்னு தெரியல எனக்கு. ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே.
அம்மா நான் ரெடிமா, நீங்களும் சீக்கிரமா ரெடி ஆயிடுவாங்க.
எங்கடி?
அதான் நம்ம ட்ரிப்பா போறோமே.
நம்ம போறோமா? அடியே, நம்மளுக்கு தண்ணி கேன் போடுறாருல அந்த அங்கிள் போறாரா? நானே 15 நாள் தண்ணி கேன் யார்கிட்ட வாங்குறது தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இதுல இவ ஒருத்தி.
அப்ப நம்ம போலியா? கொஞ்ச நேரத்துல என்னென்னமோ கனவு கண்டனே, போச்சா? மா பேசாம நான் அங்கிளுக்கே தத்து கொடுத்துருங்க. மா மா,
யார்கிட்ட கேட்கலாம்? ஆ, சுசீலாக்கு ஃபோன் போடலாம்.
ஹலோ சுசீலா, தண்ணி கேன் தேவைப்பட்டுச்சு, அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
ச்சே, இந்த வீட்டுல என் பேச்சு கூட மரியாதையே இல்ல.
ஹலோ, இந்த ஸ்கூலா?
இந்த ஸ்கூல் தான், சொல்லுங்க.
ஹலோ சார், உங்களுக்கு கொஞ்சமாச்சும் எங்க கஷ்டம் தெரியுதா?
என்னம்மா சொல்றீங்க?
சார், எதுக்கு சார் 1.5 மாசம் லீவ் கொடுத்துருக்கீங்க? இந்த பசங்களை வச்சு நாங்க எப்படி சமாளிக்கிறது? என் பொண்ணு என்ன பண்ற தெரியுமா சார் உங்களுக்கு?
உங்க பொண்ணு என்ன பண்றான்னு எனக்கு எப்படிம்மா தெரியும்? அம்மா, எனக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல படம் பார்க்கணும், ரீசார்ஜ் பண்ணித்தாங்க.
அதெல்லாம் முடியாது, போய் வேலையை பாரு.
முடியாதா? அப்ப சரி, ஊருக்கு கூட்டிட்டு போங்க. ஊருக்கு கூட்டிட்டு போனா இதை விட செலவாகும்.
ஏய் இரு இரு, ரீசார்ஜ் பண்ணி தொலைற.
Thank you. அம்மா, எனக்கு ஹாட் ஸ்டார் கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணித்தாங்க.
ஏய், இப்பதானே நெட்ஃபிளிக்ஸ் பண்ண?
அம்மா, இந்த படம் ஹாட் ஸ்டார்ல தான் வரும். நேத்து பண்ணது நெட்ஃபிளிக்ஸ், அதுல வராது.
அதெல்லாம் என்னால முடியாது, போ போ.
சரி, அப்போ படத்துக்கு புக் பண்றேன், கூட்டிட்டு போங்க. அங்க போனா பெப்சி, பாப்கார்ன் இந்த மாதிரி நிறைய வாங்குவேன், பாத்துக்கோங்க.
ஐயோ, படமா? அடியே இரு, உனக்கு வச்சுக்கிறேன். பண்ணிட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும். அம்மா, அமேசான் பிரைம்ல புதுசா ஒரு படம் வந்திருக்கு, அதனால அதுவும் ரீசார்ஜ் பண்ணிடுங்க, ஓகேவா?
என்னது அமேசானா? ஐயோ
ஐயோ, என்னம்மா சொல்றீங்க? இவ்ளோ பண்ணிருக்கீங்களா?
கேக்குற உங்களுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கே, அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? உங்க ஸ்கூல் டேர்ம் ஃபீஸை விட இந்த மாசம் எனக்கு எவ்வளவு செலவு அதிகமாயிடுச்சு தெரியுமா?
சரி, இதெல்லாம் எதுக்கு மேடம் என்கிட்ட சொல்றீங்க?
சார், பிரின்சிபல் கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல முடியும்?
மேடம், நான் வாட்ச்மேன், ஸ்கூல் தான் லீவ் ஆச்சே, பிரின்சிபல் எப்படி இருப்பாரு?
என்னது பிரின்சிபல் இல்லையா? யோ, முன்னாடி சொல்ல வேண்டியதானே?
நீங்க முன்னாடியே கேட்க வேண்டியதானே?
ச்சே, இவ்வளவு நேரம் வாட்ச்மேன் கிட்ட பேசிட்டு இருந்திருக்கோமே, எல்லாம் என்ன சொல்லணும்?